செம்மொழி தமிழுக்கு செழுமை சேர்த்த கவிஞர்களில் முந்தி நிற்பவர் யார் என்று ஒரு வினாவை வைத்து இந்த பாங்கரி மன்றத்தை நடத்த ஆரம்பித்திருக்கிறோம். இந்த செம்மொழி தகுதி என்பதிலே எனக்கு ஒன்றும் பெரிய அளவிலே பெருமை ஏற்படுவதாக என்னுடைய எண்ணக்கருத்திலே அது பதிவதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே தமிழ் செம்மொழிதான், அதை இன்னொருவர் அங்கீகரித்துத்தான் அது செம்மொழியாக ஆக வேண்டும் என்பது இல்லை என்பது என்னுடைய பணிவான கருத்து. தமிழ் எப்போதுமே செம்மொழிதான். இன்றைக்கு மேற்கு நாட்டார்களுடைய அந்த ஆட்சி, பொருளாதார வளர்ச்சியினால் அவர்களுக்கு வந்த அந்த அதிகாரம் எல்லாவற்றையும் அவர்கள் அங்கீகரித்தால்தான் அது அங்கீகரிப்பு என்கின்ற ஒரு எண்ணத்தை நமக்கு தந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன், செம்மொழி தகுதி என்ற தகுதியை யாராவது யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்றால் இயல்பிலேயே அந்த தகுதி உள்ள மொழி சார்ந்தவர்கள்தான் மற்றவர்களுக்கு அந்த தகுதியை கொடுக்க வேண்டும். அப்படி பார்த்தால் தமிழர்களுக்குத்தான் மற்றைய மொழிகளுக்கு செம்மொழி தகுதி கொடுக்கிற ஆளுமையும் உரிமையும் இருக்கிறது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏனென்றால் நம் மொழி அப்படிப்பட்ட மொழி. இத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்து, அதான் பாரதியை போய் கேட்டார்கள், உனக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு, இந்த நாடு என்னுடைய நாடு என்னுடைய நாடு என்று சொல்கிறாயா, அப்படி இந்த நாட்டிலே உனக்கு என்னதாண்டா பெருமை இருக்கிறது என்று கேட்டார்கள், என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்டார்கள். அறிவு சார்ந்து பேசுகிறவர்கள் உடனே இந்த சான்றுகளை எல்லாம் காட்டுவார்கள். இப்போ ஐயா சொன்னார்களே, பத்து காரணம் இருக்க வேண்டும், இப்படி அது அந்த அந்த காரணங்களை எல்லாம், இந்த நாடு என்னுடைய நாடு, இங்கே புதைபுற ஆட்சியிலே மண்டையோடு கிடைத்தது, ஓடு கிடைத்தது, எழுத்து கிடைத்தது, சிற்பம் கிடைத்தது, இப்படி ஏதாவது சொல்லுவோம். உணர்வு சார்ந்த கவிஞனாகிய பாரதியிடம் கேட்ட பொழுது, இந்த நாடு உனக்கு உரிமை என்கிறாயே, அப்படி என்னதான் இந்த நாட்டிலே உனக்கு உரிமை என்று கேட்டவுடனே அறிவு சார்ந்த ஒரு சான்றும் சொல்லாமல் அவன் பேசினான். அவன் சொன்னான், இந்த நாட்டிலே எனக்கு என்ன உரிமை என்று கேட்கிறாயா, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடே, இதுதான்டா என் முதல் உரிமை. என்னுடைய தாயும் தந்தையும் வாழ்ந்து மகிழ்ந்த நாடு இந்த நாடு, அதற்கு மேலே இந்த நாடு எனக்கு உரிமையான நாடு என்று சொல்வதற்கு உனக்கு நான் வேறு எந்த சான்றும் சொல்ல தேவையில்லை. என் நாடு இந்த நாடு என் நாடு, ஏனென்றால் என் தாயும் தந்தையும் மகிழ்ந்து வாழ்ந்த நாடு.
ஆயிரம் நாடுகள் வசதி பொருந்திய நாடுகளாக இருக்கலாம், செல்வம் மிகுந்த நாடுகளாக இருக்கலாம், வளர்ச்சி உள்ள நாடுகளாக இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டு மண்ணிலே நடக்கிற பொழுது இதிலே தானே என் தந்தை நடந்திருப்பான், இதிலே தான் இளம்பெண்ணாக என் தாய் நடந்திருப்பாள், இந்த என்னுடைய தாயினுடைய பார்வை கிட்டாதா என்று அவளுக்கு பின்னாலே என் தந்தை நடந்திருப்பான், இவர்கள் ரெண்டு பேரையும் கவனித்துக் கொண்டு என் பாட்டன் இருந்திருப்பான். இந்த அனுபவங்கள் எல்லாம் இந்த மண்ணில் கால் வைக்கிற பொழுது எனக்கு வருமே தவிர எத்தனை வசதி இருந்தாலும் ஒரு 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 வளர்ந்த நாட்டிலே கால் வைக்கிற பொழுது எனக்கு வராது. ஆகவே நான் சொல்லுகிறேன், எந்தையும் தாயும் பிறந்த ஒன்றே இந்த நாடு என் சொந்த நாடு என்பதற்கு சான்று என்றான் பாரதி. நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன், வசதி எவ்வளவுதான் குன்றினாலும் என் நாடு என்னிடம் என்று வருகிற பொழுது அதிலே இருக்கிற இன்பம் இருக்கிறதே, அந்த இன்பத்துக்கு நிகர் எதுவும் இல்லை. சொற்பொழிவுக்காக பல இடங்களுக்கு போகிறேன், பல ஊர்களுக்கு போகிறேன், பல தமிழன்பர்கள் எங்களை வரவேற்கிறார்கள், நிறைய வசதி பண்ணி தருகிறார்கள், பெரிய பெரிய ஹோட்டல்களில் எல்லாம் தங்க வைக்கிறார்கள். சத்தியமாக சொல்லுகிறேன், அவர்களுடைய அன்பை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இத்தனை அனுபவங்களுக்கு மேலாக திரும்பி நான் என் வீட்டுக்கு போய் என்னுடைய இடத்திலே, அந்த சின்ன இடத்திலே, அந்த சின்ன கட்டிலிலே படுக்கிற பொழுது வருகிற சுகம் இருக்கிறதே, இது என்னுடையது என்ற அந்த உணர்வு தருகிற சுகத்தை இந்த எந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலும் தருவதில்லை. பாரதி சொல்லுகிறான், இந்த வீட்டு கட்டிலே படுத்து நிமிர்ந்து பார்க்கிற பொழுது இந்த கூரை தெரிகிறதல்லவா, தெரிகிற பொழுது என் தந்தையும் இப்படித்தானே படுத்திருந்து இந்த கூரையை பார்த்திருப்பான் என்று இல்லாத தந்தையை கூரை நினைவூட்ட சிலிர்ப்புகிறானே, அதை நினைத்து சொல்கிறான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடே. கேட்டவன் சொன்னான், அப்ப அம்மா அப்பா வாழ்ந்தா உனக்கு இந்த நாடு சொந்தமா? எரும மாட்டுக்குன்னா அம்மா அப்பா இந்த ஊர்ல வாழ்ந்தது, அம் தாயும் தந்தையும் வாழ்ந்ததுக்கு மட்டும்தான் இதை சொந்தம் கொடுகிறாயா என்ற உடனே பாரதி சொன்னான், இல்லை, என் தந்தை தாய் மட்டும் வாழ்ந்து போகவில்லை, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. என் அம்மாவும் அப்பாவும் ஏதோ அகதிகளாக வந்து இந்த மண்ணிலே வாழ்ந்துவிட்டு போகவில்லை. என் அம்மாவும் அப்பாவும் வாழ்ந்தார்கள், என் பாட்டன் பாட்டி வாழ்ந்தார்கள், என் பூட்டன் பூட்டி வாழ்ந்தார்கள். இப்படியே எத்தனை தலைமுறையாக இந்த மண்ணிலே வாழ்கிறோமே, அந்த உரிமை எனக்கு இந்த மண்ணிலே இருக்கிறது என்றான். கேள்வி கேட்டவன் இன்னும் கேள்வியை விடவில்லை. உன் அம்மா அப்பா வாழ்ந்தார்கள், உன் சந்ததியினர் வாழ்ந்தார்கள், அதனாலே இந்த நாடு சொந்தமாகி விடுமா? இதெல்லாம் இந்த நாட்டிலே இருந்து நீங்கள் பெற்றது. என்ன கொடுத்தீர்கள் நாட்டுக்கு? ஒரு பொருளிலே உரிமை பாராட்ட வேண்டுமானால் அந்த பொருளிலே இருந்து நீ பெற்றதை சொல்லாதே, அந்த பொருளுக்கு நீ என்ன கொடுத்தாய் என்பதை சொல்.
பாரதியை கேட்டான் அந்த கேள்வி கேட்க வந்தவன், இந்த மண்ணிலே சொந்தம் சொந்தம் என்கிறாயே, இதற்கு நீ என்ன செய்தீர்கள்? பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்தேன் என்று உரிமை கொண்டுகிறாயே, என்ன செய்தீர்கள் என்று கேட்டவுடனே பாரதி சொன்னான், எந்த எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடு, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடு சும்மா வாழ்ந்து விட்டு போகவில்லை, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடு. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று பாரதி பாடுகிறானே, அதுதான் நான் சொல்ல வருகிற விஷயம். நம் மூதாதையர்கள் இந்த மண்ணிலே, இந்த உலகம் என்ற மண்ணிலே பல்லாயிரம் ஆண்டு வாழ்ந்து விட்டார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியம் என்கின்ற ஒரு பெ ஒரு பெரிய இலக்கண நூல் வந்திருக்கிறது. இலக்கண நூல் என்றால் சாதாரண இலக்கண நூல் அல்ல, ஒரு மொழியை அக்கு வேறு ஆணி வேறாக, ஐயா சொன்னார்களே, அறிவியல் ரீதியாக ஒரு மொழியை ஆராய்ந்து இன்றைக்கும் அந்த இலக்கணத்தை மறுக்க முடியாத அளவுக்கு ஒரு இலக்கண நூலை இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு ஒரு புலவன் செய்தான் என்று சொன்னதும் மொழியியலாளர்கள் சொல்லுகிறார்கள். இவ்வளவு சுத்தமான ஒரு மொழி இலக்கண நூல் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னே வந்திருக்கிறது என்றால், இந்த மொழியை கடைசி ஒரு பத்தாயிரம் ஆண்டாவது அந்த மொழி இந்த மண்ணிலே பயிலப்பட்டிருக்க வேண்டும். அப்பதான் ஒரு இலக்கணம் பெற முடியும். இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் பிறக்கும், பேச்சு நடையிலே இருந்துதான் இலக்கண நடை பிறக்கும். ஆகவே இலக்கணம் பண்ணிவிட்டு பேசுவதில்லை, பேசிய பேச்சிலே இருந்து இலக்கணத்தை தயாரிக்கிறார்கள். ஆகவே ஒரு மொழி இலக்கண நூல் இவ்வளவு வந்திருக்கிறது என்றால் ஆக குறைந்தது இந்த மண்ணிலே நம்முடைய தமிழர்கள் ஆக குறைவாக சொன்னாலும் ஒரு ஐயாயிரம் ஆண்டுக்கு குறைவில்லாமல் வாழ்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேயர்களுடைய மொழிக்கு ஆயுள் காலம் ஐநூறு ஆண்டுகள் என்று சொல்லுகிறார்கள். நீங்களே நினைத்து பாருங்கள், ஐயாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்து அனுபவம் பெற்று அறிவு பெற்று வாழ்வை பரிசோதித்து பரிசோதித்து இவை தீயவை இவை நல்லவை என்று தீர்மானித்து, இது அறம் இது மரம் என தீர்மானித்து நிஜமான மகிழ்வு தருகிற அமைதி தருகிற ஒரு வாழ்வை தீர்மானித்த மொழிக்கு ஐநூறு ஆண்டு வாழ்ந்த மொழி செம்மொழி பட்டம் தருகிறது என்றால் அது நமக்கு கிடைக்கிற இழுக்கென்றே நான் கருதுகிறேன், இழுக்கென்றே கருதுகிறேன். உலகியலாக அதனுடைய பயன்பாடுகள் இருக்கலாம், நான் அதை மறுக்கவில்லை, அதை இழிவு செய்யவில்லை, அதுக்கான முயற்சி செய்தவர்களை நான் கொச்சைப்படுத்தவில்லை. ஆனால் உண்மையிலே அந்த தகுதி உள்ள ஒரு இனம் இந்த இனம். நான் நினைப்பதுண்டு, ஒரு மொழிக்கான அங்கீகாரம், மொழிக்கான அங்கீகாரத்தை தூக்கி குப்பையில போடுங்கள், அது கூட வேண்டாம், மொழிக்கான அங்கீகாரம் கூட வேண்டாம். ஒரு எந்த ஒரு பொருளுக்கான அங்கீகாரம் எதனாலே பெறப்பட வேண்டும்?
யார் அங்கீகரித்தால் ஒரு பொருள் உயர்ந்தது? இன்றைக்கு எல்லா அங்கீகரிப்பும் அவர்கள் கைக்கு போய்விட்டது. நாங்கள் விடுதலை பெற்று விட்டோம், சுதந்திரம் பெற்று விட்டோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர இன்னும் நாங்கள் மன அடிமைகள் தான். வெள்ளைக்காரர்களுக்கு இன்னும் நாங்கள் மன அடிமைகள் தான். யாராவது எது அழகு என்பதிலே நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு, இந்த அறிவு உணர்வு என்று ரெண்டு இருக்கிறது. அறிவு உணர்வு என்று ரெண்டு இருக்கிறது. அறிவு உலகம் பூராவுக்கும் பொதுவானது. ஒன்றும் ஒன்றும் ரெண்டு என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலும் ரெண்டு தான், இலங்கையிலையும் ரெண்டு தான், அமெரிக்காவிலையும் ரெண்டு தான், லண்டன்லையும் ரெண்டு தான். அறிவிலே வரக்கூடிய முடிவு என்பது உலகுக்கு பொதுவானது. ஆனால் உணர்வு சார்ந்த முடிவுகள் உலகுக்கு பொதுவானவை அல்ல. நமக்கென்று ஒரு உணர்வு சார்ந்த விஷயங்கள் இருக்கின்றன. உணவு இருக்கிறது, நமக்கு இட்லி தோசை பிடிக்கும். அது வெள்ளைக்காரனுக்கு பிடிக்க வேணும் என்று அவசியம் இல்லை. அவன் சாண்ட்விச் பிடிக்கும் என்பான், அவனுக்கு இட்லி தோசை பிடிக்க வேணும் என்று அவசியம் இல்லை. அதுபோல ஒவ்வொரு ஊருக்கும் உணர்வு சார்ந்த சில விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிறது தெரியுமா? உணர்வு சார்ந்த விடயங்களையும் மேற்கு நாட்டவர்கள் பொதுமைப்படுத்த முயற்சிக்கிறார்கள். உணர்வு சார்ந்த விடயங்களையும் பொதுமைப்படுத்த முயற்சிக்கிறார்கள். இங்க பாருங்க, அழகு என்ற ஒன்றுக்கு நாம் வைத்திருக்கிற வரைவிலக்கணம் என்ன? நம்முடைய தமிழர்கள் பார்வையிலே அழகுக்கு சில அடையாளங்கள் உண்டு. நான் அதையெல்லாம் சொல்ல இப்ப நேரம் இல்லை, சொல்லவும் இல்லை. நான் உங்களை கேட்கிறேன். ஆனால் இன்றைக்கு அழகுக்கு கூட போட்டி வைக்கிறார்கள், அழகு ராணி போட்டி. அதில் அவன் தேர்ந்தெடுக்கிறவர்களை பார்த்தால் நமக்கு அது அழகு போலவே இல்லை. ஒரு ஆப்பிரிக்க அழகியை தேர்ந்தெடுத்த அழகி என்கிறார்கள். நான் அவளை கொச்சைப்படுத்தவில்லை. ஆப்பிரிக்க நாட்டவர்களுக்கு அவள் அழகி, எனக்கு அவள் அழகியாக முடியாது. ஆனால் உணர்வு சார்ந்த விடயத்திலும் அவர்கள் அங்கீகரித்து விட்டால் அதை அழகு என்று நாம் ஒத்துக்கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறோம் அல்லது பழக்கப்படுத்தப்படுகிறோம். நான் சொல்வது அப்படி அல்ல. சில உணர்வு சார்ந்த விஷயங்களிலே நீ தலையிடாதே. எனக்கு இட்லி தோசை தான் பிடிக்கும், அதுதான் பிடிக்கும். நீ உன்னுடைய வியாபாரத்தை தந்திரத்தினாலே ஏதோ வகையிலே கொண்டு வந்து இந்த மண்ணுக்குள்ளே பீட்சாவையும் நூடுல்ஸையும் புகுத்தி வெற்றி கொள்கிறாயே தவிர அது எனது அல்ல, அது எனது அல்ல. அப்படித்தான் மொழி சார்ந்த விஷயமும் உணர்வு சார்ந்த விஷயமே தவிர அறிவு சார்ந்த விஷயம் அல்ல. உணர்வு சார்ந்த மொழிக்கான லட்சணங்கள் அத்தனையும் கொண்டது நம்முடைய தமிழ் மொழி. ஒன்றை சொல்லுகிறேன், எந்த ஒன்றுக்குமான அங்கீகாரத்தை யார் தர வேண்டும்? நிச்சயமாக சொல்கிறேன், அது ஒரு நிறுவனம் தருவதல்ல. அங்கீகாரம் என்பது ஒரு நிறுவனம் தருவதல்ல, அல்லது ஒரு அரசு தருவதல்ல, அல்லது ஒரு உலக அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம் கூட தருவதல்ல. அங்கீகாரம் ஒரு ஒரு பொருள் உயர்ந்தது என்பதற்கான அங்கீகாரத்தை யார் தர வேண்டும் தெரியுமா? காலம் தர வேண்டும்.
காலம் எதை அங்கீகரிக்கிறதோ அதுதான் இந்த உலகத்திலே நிற்கும். இன்றைக்கு பெரிய நிறுவனமாக இருப்பது நாளை சின்ன நிறுவனமாக ஆகலாம், இன்றைக்கு பெரிய நாடாக இருப்பது நாளைக்கு சின்ன நாடாக ஆகலாம். ஆனால் காலம் என்றைக்கும் ஒன்றுதான். காலம் ஒன்றை அங்கீகரித்து விட்டால் அந்த அங்கீகரிப்புக்கு நிகரில்லை. இன்றைக்கும் நாம் எல்லா பொருள்களுக்கும் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? அதனுடைய டேட் போடுறோம். எப்ப இந்த இதனுடைய பெறுமதி முடிந்து போகும் என்று தேதி போடுகிற வழக்கம் வந்துவிட்டது. எல்லாத்திலும் இப்போ அதை பார்த்து பார்த்து தான் வாங்குகிறோம். நான் சொல்வதுண்டு, தமிழ் மொழிக்கான காலம் என்ன? எல்லாவற்றுக்கும் ஒரு கால எல்லை போட்டு பழக்கி இருக்கிறார்களே, தமிழ் மொழிக்கான கால எல்லை என்ன என்று கேட்டால், ரெண்டாயிரம் ஆண்டு நமக்கு தெரிந்து தமிழ் மொழி நின்றிருக்கிறது. இன்றைக்கு வரையும் அது அசையவில்லை. இனி எவ்வளவு காலம் நிற்கும் என்பது எவருக்கும் தெரியவில்லை. அதுதான் தமிழினுடைய வெற்றி. தமிழினுடைய வெற்றி. நேற்று வந்தவர்கள் நம்மை அங்கீகரிப்பது என்பதிலே எனக்கு உடன்பாடே இல்லை. இது என் சொந்த கருத்தே தவிர இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல மாட்டேன். தமிழினுடைய தனித்தன்மை என்னவென்று கேட்டால், காலம் அங்கீகரித்த மொழி. காலம் அங்கீகரித்த மொழி. இங்க பாருங்க, உயர்ந்த ஒன்றை காலம் அங்கீகரிக்கும். இங்க ஒரு ஒரு தங்க கட்டி, ஒரு தங்க கட்டி இப்படி நான் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறேன். என்னாகும் அந்த தங்க கட்டியினுடைய நிலை? யாரோ ஒருவர் அதை தேர்ந்தெடுத்து பத்திரமாக கொண்டு போய் தங்கள் வீட்டில் வைத்துக் கொள்வார்கள். நான் தூக்கி எறிந்தாலும் கூட அதை வைத்துக் கொள்வார்கள். ஏன்? அது பெருமதி உள்ள பொருள். ஒரு குப்பை நான் இப்படி தூக்கி போடுகிறேன், இன்னொருவன் அதை அடுத்த பக்கம் தூக்கி போடுவான். மூன்றாம் நாளிலே அந்த பொருள் தானாக அழிக்கப்பட்டு விடும். இதிலே இருந்து என்ன தெரிகிறது? உயர்ந்த ஒரு பொருளை காலம் தனதாக வைத்துக்கொண்டு பாதுகாக்கும், உயர்வற்ற பொருளை காலம் மெல்ல மெல்ல அழிக்கும். இரண்டாயிரம் ஆண்டு காலம் தமிழை காலம் பாதுகாத்திருக்கிறது என்றால் அதுதான் செம்மொழி தகுதி. இதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தி சொல்லுகிறேன். நம் தமிழுக்கு கிடைத்த பெரிய கொடை என்னவென்று கேட்டால், யாரும் முயற்சி செய்யாமலே தமிழ் இலக்கியங்களை காலம் பாதுகாக்கிறது. முயற்சி செய்யவில்லையா என்று கேட்பீர்கள். செய்தார்கள், அதையும் காலம்தான் செய்வித்தது. ஆனால் மொழி நிற்கிறது. மனிதர்கள் செய்த முயற்சியாலே மொழி நின்றதென்றால் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற எல்லா மொழியும் நிற்க வேண்டும், எல்லா மொழியிலையும் காலம் அழியாத புலவர்கள் இருந்திருக்க வேண்டும். இல்லை, மொழி என்ற அளவிலே மட்டும் வைத்து பாருங்கள், மற்ற மொழிகள் வறுமையுற்று கிடக்கின்றன, தமிழ் செழித்து போய் கிடக்கிறது. காலத்தால் அழிக்கப்படாத புலவர்கள் ஒருவரல்ல, இருவரல்ல, மூவரல்ல, நூற்றுக்கணக்கானவர்களை தமிழ்தாய் ஈன்று கொடுத்துவிட்டு பெருமையோடு நிமிர்ந்து நிற்கிறாள். பெருமையோடு நின்று நிமிர்ந்து நிற்கிறாள். நம் பெரிய பொருளாதார வசதி மிக்க நாடுகளிலே ஒரு ஒரு இலக்கியமாவது காலத்தால் அழியாத இலக்கியம் நம் மொழியிலே உண்டாகாதா என்று அவர்கள் தவம் கிடக்கிறார்கள். அப்படி தவம் கிடக்கிறவர்கள் பெற்று பொழிந்த நம் தமிழ்தாய்க்கு செம்மொழி பட்டம் தருகிறார்கள் என்பது எப்படி பெருமையாகும்? இதுதான் என் கேள்வி. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். திருவள்ளுவர் காலம், சும்மா ஒரு உதாரணத்துக்கு எடுக்கிறேன். திருவள்ளுவர் அவர்கள் காலத்திலே ஓலையிலே எழுதினார்கள். ஓலைதான் எழுத்து. அவர்கள் எங்களைப் போல வசதியாக வாழ்ந்திருக்க மாட்டார்கள். தமிழ் புலவர்கள் வறுமையாக இருந்த காலத்திலே தமிழ் செழுமையாக இருந்தது. புலவர்கள் செழுமையுற்ற காலத்திலே தமிழ் வறுமையுற்று போகிறது. அப்படித்தான் தமிழர்கள், தமிழ் புலவர்கள் ரொம்ப வறுமையாக வாழ்ந்தார்கள். நான் நினைக்கிறேன் வள்ளுவனுடைய வீடு என்பது ஒரு குடிசையாக இருந்திருக்கும், ஒரு மண் வீடு, நிலத்தை மெழுகி இருப்பார்கள். இப்போ நாங்கள் பண்ணுகிறது போல ஒரு புஸ்தகம் போடுவதானால் ஒரு ஆயிரம் பிரதி லெமினேட் பண்ணி அது கரையான் பிடியாது, மழையில நனையாது, புஸ்தகம் போட்டு நாம் ஆயிரம் பிரதி போடுகிறோம். நாங்கள் போட்ட புத்தகத்தையே நம்ம பிள்ளையிலேயே கடைக்கு வித்துடுறோம், பேப்பர் விலைக்கு வித்துடுறோம். அடுத்த தலைமுறைக்கு அது நிற்கவில்லை. வள்ளுவனுக்கெல்லாம் அந்த வசதி கிடைத்திருக்காது. நாலு மாணவர்களுக்கு சொல்ல எழுதியிருப்பார்கள், அந்த ஓலையை ஓலையிலே எழுதியிருப்பார்கள். நான் நினைச்சு பார்க்கறது உண்டு, சும்மா இப்படி கீழே வச்சுட்டு சாப்பிட போயிட்டு வர்றதுக்குள்ளேயே கரையான் நினைச்சா சாப்பிட்டுருக்கும். என் மண் வீடு கரையான் வந்து சாப்பிட்றதுன்றா பனை ஓலையை விரும்பி சாப்பிடும், நினைச்சா சாப்பிட்டு இருக்கும். அழிஞ்சு போவதற்கான அத்தனை அம்சமும் இருந்தும் காலத்தை கடந்து வந்து இன்றைக்கும் திருக்குறள் நிற்கிறது என்றால் அதுதான் தமிழினுடைய வெற்றி. ரெண்டாயிரம் ஆண்டு என்றால் நீங்கள் சாதாரணமாக கணக்கு போடுவீர்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு நூறு ஆண்டு ஆயுள்கள், ஆகவே ரெண்டாயிரம் ஆண்டால் இருபது தலைமுறையாக த த திருக்குறள் நிற்கிறது என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள், தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். நாம் பொதுவாக இப்படியான சபையிலே சபையில் இருக்கிறவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பது, உன் பெயர் என்ன? உடனே சொல்வார்கள். உங்கள் அப்பா பெயர் என்ன? உடனே சொல்வார்கள். உன் அப்பாவினுடைய அப்பா பெயர் என்ன? உடனே சொல்வார்கள். உன் அப்பாவினுடைய அப்பாவினுடைய அப்பாவின் பெயர் என்ன? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுவார்கள். உன் நாலாவது தந்தை, நாலாவது தந்தை என்றால் நாலாவது தலைமுறை தந்தை, நாலாவது தலைமுறை தந்தையின் பெயர் என்ன? ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவார்கள். அஞ்சாம் தலைமுறை தந்தை அம்மாவை கேட்பார்கள், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்பார்கள். அம்மா முகடு பார்ப்பாள். ஐந்து தலைமுறை தந்தையை, ஐந்தாவது தலைமுறை தந்தையை எனக்கு தெரியவில்லை. என் அப்பா பேர் தெரியும், பாட்டன் பெயர் தெரியும், பூட்டன் பெயர் தெரியும். அதுக்கப்புறம் நான் யோசிக்க வேண்டி இருக்கிறது, தேட வேண்டி இருக்கிறது. இதுதானே இன்றைய நிலைமை. இங்க பாருங்க, எங்க ஆசிரியர் சொல்வார், பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் சொல்வார், உலகத்திலே நமக்கு யார் மீது அதிக அக்கறை? சும்மா சொல்லுவோம், அப்பா மீது, ஆசிரியர் மீது, காதலி மீது, இதெல்லாம் பொய். ஒவ்வொருத்தருக்கும் தன் மீது தான் அக்கறை அதிகம், இது உண்மை. அதுக்கு அவர் பல சான்றுகள் சொல்வார். கல்யாண வீட்டில் போய் ஃபோட்டோ எடுப்பார்களாம். ஃபோட்டோ எடுத்துக்கிற பொழுது ஒரு ஐம்பது பேரை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ, நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுப்பார்கள். ஒரு பத்து நாள் போன பிறகு அந்த கல்யாண வீட்டு, அந்த நடந்த வீட்டுக்கு போனால் ஆல்பத்தை காட்டுவார்கள். படம் வந்திருக்கிறது பாருங்கள். நாம் எந்த படத்தை முதல் தேடி பார்ப்போம்? மாப்பிள்ளை பொம்பளை எல்லாம் ஒரு பக்கமாக போட்டுருவோம். நாங்கள் ஐம்பது பேரில் ஐம்பத்தோராவது ஆளாக நின்றோமே, அந்த படத்தை தட்டி பார்ப்போம். தப்பி தவறி அந்த அந்த ஃபோட்டோவில் ஐம்பது பேரும் கிளியராக வந்து நான் கிளியராக இல்லாவிட்டால் இந்த ஃபோட்டோகிராஃபருக்கு படம் எடுக்க தெரியவில்லை. ஐம்பதும் அழிஞ்சு நான் நல்லா வந்தால் நல்லா எடுத்திருக்கிறானே என்கிறோமே, இதுதான் நம் மீதான நமது அக்கறைக்கான ஒரு சான்று.
இப்போ பாருங்க, என் மீது தான் எனக்கு அக்கறை, என் மீது இவ்வளவு அக்கறை உள்ள எனக்கு எனது ஐந்தாவது தந்தையை தெரியவில்லை. ஐந்தாவது தந்தை என்றால் எப்படி தெரியுமா? அஞ்சு தலைமுறை போய்விட்டது. ஒரு தலைமுறை காலம் என்பது நாங்கள் பல பேர் பிழையா நினைச்சிருக்கிறோம். எங்கள் ஆசிரியர் தான் சொல்வார், ஒரு தலைமுறை காலம் என்பது ஆண் பெண் திருமண வயதை கூட்டி வகுக்க வருவதுதான் ஒரு தலைமுறை காலம். ராமனுடைய காலத்திலே ஆணுக்கு திருமண வயது பதினாறு, பெண்ணுக்கு திருமண வயது பன்னிரெண்டு. இப்போ இதெல்லாம் சொல்லக்கூடாது, அவனவனு ஏக்கமாக என்ன பார்க்குறான். பன்னிரெண்டு அப்போ இருபத்தி எட்டு வய ஆண்டு ரெண்டு பேரையும் கூட்டினா பிரிச்சா வர்றது பதினாலு ஆண்டு. அதுதான் ஒரு தலைமுறை காலம். ராமன் காட்டுக்கு போக வேண்டும் என்று கைகேயி பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு போக சொல்லி கேட்டாள். திரும்பி வருகிற பொழுது அவனை அந்த தலைமுறை மறந்துவிடும் என்பதற்காகத்தான் கேட்டாள் என்று எங்கள் ஆசிரியர் சொல்வார். இப்போ பாருங்க, எங்க காலத்தில் இப்போ ஆணுக்கு திருமண வயது முப்பதாச்சு, பெண்ணுக்கு இருபதாச்சு. தலைமுறையை கெடுக்கிறது என்றே இந்த திருமண வயதை தள்ளி போட்டுக்கொண்டே போகிறார்கள். வாழுகிற காலத்திலே வாழாமல் வாழாத காலத்திலே வாழுகிற முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது வேறு ஒரு விஷயம், அதை விட்டு விடுவோம். நான் இப்போ நான் சொல்லுகிறேன் பாருங்கள், முப்பதும் இருபதும் ஐம்பது ஆண்டு ஒரு தினம். இப்போ நம்ம காலத்திலே ஒரு தலைமுறை காலம் இருபத்தைந்து ஆண்டுகள். ஐந்து தலைமுறை, அப்பா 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 அப்பா, ஐந்து தலைமுறை என்றால் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து வருடம். நூற்றி இருபத்தைந்து வருடத்துக்கு முன்னே இருந்த உன் மீது அக்கறையுள்ள உனக்கு உன்னுடைய தன் பாட்டனை பூட்டனை தெரியவில்லை. ஆனால் தமிழனாக இருக்கிற எவனை கேட்டாலும் திருவள்ளுவன் என்று சொன்னால் தெரிகிறது. அப்போ திருவள்ளுவன் வாழ் ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முழுந்த திருவள்ளுவன் நிலைத்து நிற்கிறான். நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முழுந்த என் பாட்டனை எனக்கு தெரியவில்லை என்றால் என்ன காரணம் என்றால், திருவள்ளுவனை காலம் அங்கீகரித்தது, அதனாலே நிற்கிறான். அந்த கால அங்கீகரிப்பு தான் செம்மொழி அங்கீகரிப்பு என்பது என் அபிப்பிராயம்.